Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK Radhakrishnan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
இந்த போர், இந்த பதட்ட சூழலில் ஒரு விஷயம், இந்த சீனாவுடைய ரோலை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இப்ப அமெரிக்காவோட ரோல் வந்து வெளியே வந்துருச்சு. சீனா தொடக்கத்திலேருந்தே பாகிஸ்தானுக்கு நிறைய கட்டுமான உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா,
பாகிஸ்தான் முழுக்க சீனா கடன் வாங்கி தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இலங்கையும் சீனா கண்ட்ரோல் தான், பாகிஸ்தானும் சீனா கண்ட்ரோல் தான் ஒரு பொதுவான பார்வை இருக்கு. இதுல சீனாவுடைய ரோல் எப்படி பாருங்க? சைலண்டா எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களா? அவங்களுடைய ரோல் எப்படி நம்ம பார்க்கணும்?
அதுதானுங்க மோஸ்ட் வரிங் என்று சொன்னீங்கன்னா, இப்போ வந்து என்னை பொறுத்தவரை சீனாவுடைய ரோல் தான். சீனா என்ன செய்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து இந்த ரஃபால் ஜெட்ஸ் நம்மகிட்ட இருக்கிறது. அந்த ரஃபால் ஜெட்ஸ்னுடைய சிக்னேச்சர், ரஃபால் ஜெட்ஸ் எப்படி இயங்கும், எப்படி அது என்ன செய்யும் என்றது அவர்கள் வந்து இந்த போர் மூலியமாக அவர்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. ஏன்னா பாக்கி இருக்கிற அந்த மிக் 29 எல்லாம் அவங்களுக்கு தெரியும். 29 ஆனாலும் சரி, பாக்கி இருக்கின்ற ரஷ்யா கொடுத்த அந்த வெப்பன்ஸ் ஆனாலும் சரி, இல்ல மிராஜ் 2000, இதெல்லாம் பழைய வெப்பன் சிஸ்டம் பிளாட்ஃபார்ம்ஸ், அதெல்லாம் அவர்களுக்கு தெரியும். என்னை பொறுத்தவரை china பல புதிய போர் பிளாட்ஃபார்ம்ஸை வந்து இந்த போரில் வந்து அறிமுகம் செய்து அதனுடைய எஃபெக்டிவ்னஸ், அது எவ்வளோ வந்து எங்க போக முடியும், என்ன செய்ய முடியும் என்றெல்லாம் வந்து ஸ்டடி செய்தது. இந்த ஒரு 2-3 நாள்ல வந்து அவர்கள் செய்த முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஒண்ணு இந்தியாவுடைய ஏர் டிஃபென்சஸ் எங்க இருக்கு, இந்தியா வந்து இப்போ ஒரு 400 ட்ரோன் அனுப்பிச்சால், 500 ட்ரோன் அனுப்பிச்சால் அவர்களால் என்ன செய்ய முடியும், அதுக்கு மேல ஒரு மிசைல் அனுப்பிச்சா என்ன செய்ய முடியும், இதெல்லாம் வந்து ஒவ்வொரு விஷயமாக வந்து china வந்து மிக தெளிவாக கூர்மையாக அங்கு உட்கார்ந்து பாகிஸ்தான் இராணுவத்தோடு உட்கார்ந்து கொண்டு அவர்கள் வந்து எல்லாமே வந்து இப்ப ஸ்டடி பண்ணியிருக்கிறார்கள். இதுதான் இந்தியா ஏறத்தாழ என்னை பொறுத்தளவுல வந்து இந்தியாவுடைய டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டிஸ் வந்து எக்ஸ்போஸ்ட் ஆகிறதாக தான் நான் கருதுகிறேன். என்றால் நோ வார் அப்ஜெக்டிவ்ஸ் வர் மெட் என்னை பொறுத்தளவுல. இது இந்த போரை பொறுத்தவரை எதற்காக நீங்க போர் செய்கிறீர்கள் என்ற அந்த கேள்வி, அந்த போரினுடைய அந்த நோக்கம் நிறைவடைந்து விட்டதா, இந்த ரெண்டு தான்.
ம்
அதாவது எதற்காக நீங்க சீஸ்ஃபயர் செஞ்சீங்க, எதற்காக போர் செஞ்சீங்க, இந்த ரெண்டு தான் கேள்வியா இருக்க வேண்டும். போர் எதுக்கு செய்தோம்? பேல்காம்ல தாக்குதல் நடந்தது. அப்போ அங்க இருக்கின்ற அந்த பயங்கரவாதிகளுடைய அந்த என்டையர் முதுகெலும்பை உடைக்க வேண்டும்.
ம்
முதுகெலும்பை எப்படி வந்து உடைக்க முடியும்? பாகிஸ்தானுடைய ராணுவத்தை உடைத்தால்தான் அந்த முதுகெலும்பை உடைக்க முடியும். அந்த நோக்கம் வந்து நிறைவேறவில்லை. இது வந்து நீங்க ஆர்மிக்காரங்கிட்ட போய் கேஸ்னா, டிஃபென்ஸ் ஆளுகிட்ட கேட்டா, ஃபார்மர் டிஃபென்ஸ் ஆளுகிட்ட கேட்டா, இல்ல இல்ல கிடையாது கிடையாது, அப்படி ஒரு நோக்கமே கிடையாதுன்னு சொல்லுவார்கள். அது கம்ப்ளீட் போந்து, வேற வழி இல்லாமல் அவர்கள் பென்ஷன் பெற்று வாங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போ எல்லாத்துக்கும் ஒரு சரத்து போயிருக்கும், என்ன இந்தியாவுக்கு எதிராக, அதாவது பாஜக எதிராக பேசக்கூடாது போயிருக்கும். அதனால அவர் வந்து டிஃபெண்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பார்கள். ஒண்ணு. ரெண்டாவதாக சீஸ்ஃபயர். இந்த சீஸ்ஃபயருக்கு நீங்க உங்களுடைய அப்ஜெக்டிவ்ஸ் எல்லாம் அட்டைன் பண்ணிட்டாங்க. பட் இந்த ஒரு அப்ஜெக்டிவ்ஸும் அட்டைன் பண்ணவில்லை. அன்கண்டிஷனல் சீஸ்ஃபயர், நிபந்தனை இல்லாத ஒரு போர் நிறுத்தம்.
ம்
நிபந்தனை இல்லாத போர் நிறுத்தம் என்றால் அப்கோர்ஸ் நமக்கு வந்து இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி என்ன அபயன்ஸ்ல வச்சிருக்கோம், அதெல்லாம் இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி நாளை நாங்கள் எல்லை மீறி தாக்க மாட்டோம் என்று ஒரு வாக்குறுதியை வந்து பாகிஸ்தான் கொடுக்கவில்லை.
ம்
அது பண்ணினால் நாங்க வந்து Will treat as act of war. அது ஒரு போராக நாங்கள் கணக்கிடுவோம் என்று இந்தியா கூறியிருக்கிறது. ஆனால் அதை தாண்டி அங்கிருந்து ஒரு there is no assurance. மூணாவதாக இதை விட முக்கியமான மோசமான ஒரு சரத்து என்னவென்றால், ஒரு நியூட்ரல் இடத்துல வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தும் என்ற ஒரு சரத்து வந்து மார்க்கோ ரூபியோ கூறியிருக்கிறார்.
ம்
அதாவது அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர். இது என்னன்னு எனக்கு புரியவில்லை. இதுவரை இந்தியாவும் பாகிஸ்தானும் பேசினது ஒன்னும் பிண்டியில, ராவல்பிண்டியில, அதாவது இஸ்லாமாபாத்ல, இல்லை என்றால் டெல்லியில பேசியிருக்கிறார்கள். அப்கோர்ஸ் இந்த குளிர் வெயில் காலத்துல வந்து சிம்லாக்கு போவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குமே தவிர அதை தாண்டி மூணாவது ஒரு நாட்டில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தது கிடையாது. தாஷ்கண்ட்ல நடத்தி இருக்கிறோம் 1965.
ம்
அதை தாண்டி ஒரு இடத்துல கூட மூணாவது ஒரு நாடை வந்து உள்ள விட்டது கிடையாது. இதுவும் எனக்கு புரியவில்லை.
ம்
அப்ப இது முழுக்க முழுக்க நரேந்திர மோடி அரசாங்கத்தினுடைய ஒரு தோல்வியாக நான் காண்கிறேன். 100% ஒரு பாராளுமன்ற செஷனே நடக்காது என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ஓ, அந்த மாதிரி கொண்டு போயிடுவாங்க. இதை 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 காரணம் காட்டி இந்த விஷயத்தை வச்சு அப்படியே நகர்த்திடுவாங்கன்னு பாக்குறீங்க. வேறு சில மக்கள் பிரச்சனைகள் எதுவும் பாதிக்காத மாதிரி.
ஆமாமா, ஸ்பின் பண்ண பாக்குறாங்கல்ல.
ம்
நீங்க ஏன்னு எடுத்து பாருங்களேன், அவங்க தினம் ஏதோ நேத்தெல்லாம் பயங்கரமா ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. Where the physical objectives met, where the psychological objective met, where the operation objective மெட்னு சொல்லி everything has been met, everything has been மெட்னு சொல்லிட்டு ஏஎன்ஐயும் அதே மாதிரி அவர்களுடைய ஊடகங்களும் வந்து பயங்கரமான ஒரு பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார்கள். ஆனா 2-3 விஷயங்கள் நீங்கள் கவனித்திருப்பீர்கள். vikram misiri கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, ஃபாரின் செக்ரட்டரி அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, இந்த மாதிரி இந்தியாவினுடைய பிளேன்கள் விழுந்திருக்கிறதா என்ற அந்த கேள்வி வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் நிருபர் வந்து முந்தானத்தை கேட்கிறார்.
ம்
vikram misiri மிக தெளிவாக கூறுகிறார், அதை பற்றி பேசக்கூடிய தருணம் இது கிடையாது. பாகிஸ்தான் எப்பவுமே பொய் சொல்லிக் கொண்டு இருக்கும். அந்த பொய்கள் வந்து 1947 அவங்க பிறந்த உடனே வந்து ஆரம்பிச்ச பொய்கள் என்று அவர்கள் வந்து எஸ் நோ என்ற பதிலை அளிக்காமல் போயிட்டார். நேற்றைய தினம் ஏர் மார்ஷல் பேசும்போதும் அதே கருத்தை தான் சொல்றாரு. அதாவது நாம எவ்வளவு பிளாட்ஃபார்ம்ஸை லூஸ் பண்ணோம் இல்லையா இழந்தோம் என்பது வந்து ஒரு பொருட்டில்லை. அது நம்ம பேசினால் அது வந்து எதிரிக்கு ஒரு பலமாகத்தான் அமையும். ஆனால் அனைவரும் வந்து, அதாவது எல்லா பைலட்ஸும் வந்து உயிரோடு இருக்கிறார்கள், அதுல வந்து பிரச்சனை இல்லை என்று கூறுகிறார். அப்ப இந்த ரெண்டு நபர்களுடைய அந்த ஒரு ஆனஸ்டியும் அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்ஸும் நீங்க பாருங்க. அதாவது ஒரு போர் சூழல்ல கூட பொய் சொல்லாத மனங்கள் நபர்கள் என்று எடுத்துக்கொண்டால் அது ஆர்மியை சார்ந்தவர்கள் இன்னும் இருக்கிறார்கள், IFSI சார்ந்தவர்கள் இன்னும் இருக்கிறார்கள் மிக மிக தெளிவாக தெரிகிறது.
ம்
ஆனால் இது இல்லை, அரசாங்கத்தினுடைய போக்குது கிடையாது. அரசாங்கம் என்ன சொல்லுது, நாம அவர்களை எல்லாம் சுட்டு வீழ்த்தினோம், இங்க யாருமே ஒண்ணுமே யாருக்குமே ஒரு சேதமும் கிடையாது என்றுதான் இன்னைக்கும் வந்து அந்த ஸ்பின்னாக பாஜக நபர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இது ஒரு பெரிய ஒரு கேம்பெயினுக்காக, அரசியல் கேம்பெயினுக்காக, எலெக்ஷன் கேம்பெயினுக்காக இருக்கின்ற யுக்தியாகத்தான் தெரியுதே தவிர இது இந்தியாவுக்கான ஒரு தேச நலனுக்காக, தேச பாதுகாப்புக்கான யுக்தியாக எனக்கு தெரியவில்லை.
ம். ஆனா இராணுவத்தை சேர்ந்தவர்கள் தேசபக்தியுடன் பாகிஸ்தான்காரன் உள்ள வராங்கிற அந்த கோபத்துடனும் அந்த அறச்சீற்றத்துடனும் அவங்க போராடுறாங்க. ஆனா அரசியல்வாதிகள் இதை தனக்கு சாதகமா பயன்படுத்துகின்ற ஒரு விஷயமா இதை இன்னொரு நிகழ்வா மாத்துகின்ற நிகழ்வா கொண்டு போறாங்க. அப்படிதானே?
அப்படித்தான், இல்லைன்னா இந்த போரே நடந்திருக்காதுன்னு சொல்றேன் நான்.
ம் ம்
அதாவது சரி, ஒரு லிமிடெட் பொருள், அதாவது அங்கிருந்து 4 பேர் வந்து இங்க நம்மளுடைய சிவிலியன்ஸ் 26 பேரை போட்டு போவோம். நான் இப்போ வெரி ஃப்ராங்கா ஓப்பனா வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அனலிஸ்டா நான் பேசுறேன். மனித நேயத்தை எல்லாம் மாற்றி நிறுத்தி கொண்டு, மனிதத்தையும் மாற்றி நிறுத்தி கொண்டு பேசுறேன்.
ம்
இதற்காக முன்காலத்திலும் இது நடந்திருக்கிறது. இந்தியாவில சில இடங்களில் வந்து குண்டு வெடிப்புகள் நடந்திருக்கிறது. அதையொட்டி ஏதோ ஒரு மாசத்துக்கு பிறகோ 6 மாசத்துக்கு பிறகோ ஒரு வாரத்துக்குள்ளாலேயோ வந்து பாகிஸ்தான்ல ஏதோ ஒரு நகரத்துல ஒரு குண்டு வெடிப்பு நடக்கும். அதுல ஒரு 50 பேர் செத்து போவாங்க. இப்படித்தான் இந்தியா இந்த இஷ்யூ வந்து டீல் பண்ணி கொண்டிருந்தது. அதாவது அங்க இருக்கின்ற அந்த டிஸ்கண்டென்ட் எலிமெண்ட்ஸுக்கு வந்து நாம வந்து சப்போர்ட் பண்றது. இப்போ கூட பலோச்சிஸ்தான்ல ஒரு ட்ரெயின் வந்து ஹைஜாக் பண்ணப்பட்டது. அதுல ஏறத்தாழ ஒரு 25 பேர் 26 பேர் இறந்து போனார்கள்.
ம்
பாகிஸ்தான் என்ன கூறுதுன்னு பாத்தீங்கன்னா, அதை நீங்க செஞ்சீங்க, அதனாலதான் நாங்க இங்க செஞ்சோம்னு சொல்றாங்க.
ம்
அப்ப அந்த மாதிரியான தாக்குதல் தான் இதுவரை வந்து எஃபெக்டிவாக எனக்கு தெரிந்துள்ளது. அதாவது அதை அப்படி பண்ணீங்கன்னா அதன் பிறகு வந்து ஒரு அமைதி நிலவுகின்ற ஒரு சூழ்நிலை வருகிறது. ஏனென்றால் அவர்களுக்கும் தெரியும், நாம் அங்க அடிச்சோம்னா இவர் வந்து வேற எங்கேயோ அடிக்கிறாங்கப்பா, அது இது சிலபஸ் இல்லாத கொஸ்டின் மாதிரி இருக்குது.
ம் ம்
அதான் என்னை பொறுத்தவரை கராச்சி, இஸ்லாமாபாத், ராவல்பிண்டி, லாகூர் இந்த மாதிரியான நகரங்கள் அடிக்கிறது என்பது பாகிஸ்தானுடைய இருதயத்தில் அடிக்கிற மாதிரி ஒரு அடிதான். கராச்சி என்பது அவருடைய வணிக நகரம், இஸ்லாமாபாத் என்பது தலைநகரம், ராவல்பிண்டி என்பது அவருடைய ஆர்மியினுடைய ஹெட் குவார்டர்ஸ், GHQ அங்கதான் இருக்கிறது, ஜெனரல் ஹெட் குவார்டர்ஸ் அங்கதான் இருக்குது. லாகூர் என்பது இந்தியாவிலிருந்து ஏறத்தாழ 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இது எல்லாம் இது எங்க அடித்தாலும் அவர்களுக்கு பெரிய ஒரு பதட்டம் வரும்.
ம்
பாகிஸ்தானியர்களுக்கே பெரிய ஒரு பதட்டம் வரும். அந்த பதட்டத்தை தான் நாம் உருவாக்கிருக்கோமே தவிர ஒரு போருக்காக நம்ம போயிருக்கூடாது. ஆனால் இந்த பதட்டம் உருவாக்குறது இல்லை என்றால் அங்க வந்து மனிதர்கள் மாய்ந்து போவதெல்லாம், இல்லை என்றால் ஒரு பாம்பு குண்டு வெடிப்பதெல்லாம் அது வந்து நாம கிளைம் பண்ண மாட்டோம். ஏன்னா அது ஒரு டெரரிஸ்ட் ஆக்ட் தானே, அது ஒரு தீவிரவாத செயல் தானே, அதை நம்ம கிளைம் பண்ண முடியாது.
ம் ம்
அதனாலதான் இந்த தாக்குதல், இந்த எதிர்வினை வந்து இந்தியாவே வந்து we have to be seen as acting என்ற அடிப்படையில். When do you have that pressure பார்த்தீங்கன்னா, அது ஒரு அரசுக்கு அரசியலுக்காகத்தான் அந்த ப்ரெஷர் வரும்.
ம்
இதுக்கு முன்னத்த காலத்துல 2014க்கு முன்னால எவ்வளவோ பிரச்சனைகள் வந்து நீங்க எடுத்து பாருங்க, எவ்வளவு குண்டுவெடிப்பு வந்து பாகிஸ்தான் நிகழ்ந்திருக்குன்னு எடுத்து பாருங்க. அதுல பெரும்பாலான இடங்கள்ல வந்து இந்தியாவுக்கு ரோல் இருக்கிறது என்றுதான் என்னுடைய ஒரு யூகமாக கூட எடுத்துக்கொள்ளுங்கள் இருக்கிறது. அப்போ அப்படி இருக்கின்ற விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்ற இந்தியா இன்னைக்கு என்னன்னா, இன்றைக்கு வந்து நாம எல்லாமே வந்து modi க்கு புகழ் சேர்க்கின்ற விதத்தில் தான் அனைத்தும் நடக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் நாம் வந்து ஒவ்வொரு இஷ்யூ வந்து அணுகி கொண்டிருக்கிறோம். இதுதான் ஒரு சி சேஞ்சாக ஒரு வித்தியாசமாக நான் பார்க்கிறேன். இந்த வித்தியாசம் வந்து இந்தியாவுக்கு நல்லது கிடையாது, modi க்கு வேணா நல்லதா இருக்கலாம், இந்திய நாட்டுக்கோ இந்திய இறையாண்மைக்கோ இந்தியன் பாதுகாப்புக்கோ நன்றதாக கிடையாது.
அதான் ஒரு இந்தியரா பார்க்கும்போது இதனுடைய பாதகம் என்னன்னு பாக்குறீங்க. பாஜக கட்சி ஆட்சிக்கு இது எப்படி இப்ப சாதகமான விஷயமானு அவங்க பாக்குறாங்க. ஸோ நம்ம ஒரு இந்தியரா, இந்த நாட்டின் குடிமகனா, வரி கட்டுபவரா இதை எப்படி நம்ம உணரணும் அப்படிங்கிறத பிரிச்சு பாக்குறீங்க. இப்ப சீனா வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருச்சு அப்படின்னு சொன்னோம்னா, துருக்கி ஆயுதம் கொடுத்துருக்கோம், சீனா ஆயுதம் கொடுத்துருக்கோம், நமக்கு பழைய ரஷ்யா கொடுத்த ஆயுதங்களை வச்சு பண்ணியிருக்கிறோம்.
சீனா வந்து இப்ப இந்தியாவினுடைய வலிமையை டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்குன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா சீனா வந்து பாகிஸ்தானை டார்கெட் பண்ணும்போது இந்தியாவை அவங்க எதிர்நிலையில தானே பார்ப்பாங்க. இப்ப இந்த போர் பதட்டம் இதையெல்லாம் தனக்கு சாதகமா மாத்த எதுவும் ட்ரை பண்ணுவாங்களா சீனா?
ஆமா. இல்ல, அவங்க தான் இருக்கிற ஜாஸ்தி. இந்த டர்க்கி என்பது கொஞ்சம் அந்த இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அந்த என்னது அந்த ட்ரோன்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
ஆனா 85% வருகின்ற பாகிஸ்தானுடைய ஹார்ட்வேர், மிலிட்டரி ஹார்ட்வேர் என்பது இன்னைக்கு இப்ப china ல தான் வருது, வேற எங்கேயுமே கிடையாது.
ம் ம் ம்
அதுவும் எல்லாம் லோன்ல தான் வந்து வருதுன்னு வச்சுங்களேன். அதுக்கு பதிலாக ஏதோ ரியல் எஸ்டேட் எழுதி கொடுத்துருக்காங்க போல தெரியுது. அந்த காரகோரம் ஹைவே முழுசா இப்போ வந்து ஏறத்தாழ china வோட தான் நினைக்கிறேன். அதாவது china ல இருந்து குவாதார் போர்ட் மட்டும் பாகிஸ்தானுக்கு குறுக்கே, பாகிஸ்தானுடைய ஹார்ட்லைனுக்கு குறுக்கே போகுந்த ஒரு ஹைவே இருக்கிறது.
ம் ம்
அந்த ஹைவே முழுக்க முழுக்க சீனா போட்டது. அது சீனாவுக்கு தான் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறது. அதே மாதிரி தான் அங்க எலக்ட்ரிசிட்டி ப்ராஜெக்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சீனா செய்து கொண்டிருக்கிறது. அப்போ இதற்கு மாறாக வந்து இந்த மாதிரி வெப்பன் சிஸ்டம்ஸ் கொடுக்குறாங்க. அந்த வெப்பன் சிஸ்டம் கொடுக்கும்போது என்ன அதுல இருக்கின்ற விஷயம்னு பாத்தீங்கன்னா, சீனாக்காரன் தான் அதுக்கு வந்து பழுது பார்ப்பான். மெயின்டெனன்ஸ் எல்லாம் சீனாக்காரன் தான். அப்ப மெயின்டெனன்ஸ் பார்க்கும்போது அவனுக்கு மிக தெளிவாக என்ன நடந்துச்சு, என்ன நடந்துச்சு இந்த பிளாட்ஃபார்ம்ல, எங்க போனாங்க, என்னத்த பண்ணுவாங்கன்றதெல்லாம் அப்படியே டவுன்லோட் பண்ணிடலாம்.
ம்
ரியல் டைம் இன்ஃபர்மேஷனே வந்து நேரா பெய்ஜிங்க்கு போய் கொண்டிருக்குது. அதாவது அந்த J-10 ரக விமானங்கள் வந்து பறக்கும்போது அதனுடைய அந்த பியாண்ட் விஷுவல் ரேஞ்சுன்னு சொல்லுவார்கள். இப்போ ரெண்டு இடத்துலையும் மே 8ஆம் தேதி இரவு நடந்த சம்பவம் என்று பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாடுகளும் வந்து ஏறத்தாழ பியாண்ட் விஷுவல் ரேஞ்சில் பிளேன்களை பறத்தி கொண்டிருந்தார்கள். ரெண்டு சைடுமே வந்து எல்ஓசி கிராஸ் பண்ணவில்லை, பார்டர் கிராஸ் பண்ணவில்லை. அங்கே நின்று கொண்டு ஏறத்தாழ ஒரு 120 130 பிளேன்கள் வந்து ஆன் ஏர் இருந்தது. அவர்கள் வந்து அங்கிருந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ம்
பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் வந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தார்கள். இதுலதான் அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து இழப்புகள் நிகழ்ந்திருக்க கூடும் என்ற அந்த ஒரு கன்க்ளூஷனே வருகிறது. அப்போ அவர்கள் என்ன செய்திருக்காங்க பாத்தீங்கன்னா, இப்போ இந்தியாவில இருந்து ஒரு மிசைல் வருதுன்னா அது என்ன ரக மிசைல், அது எங்க வருகிறது, எப்படி வருகிறது, அதனுடைய தாக்கம் என்ன என்றெல்லாம் டெஸ்ட் பண்றதுக்கே வந்து அவர்கள் வந்து ஒரு 2-3 இதை காவோட கொடுத்திருக்கலாம் என்று நான் கருதுகிறேன்.
ம்
அப்ப இதுதான், இதை தாண்டி நமக்கு இப்போதைக்கு ஸ்பெகுலேஷன் தான் முடியுமே தவிர, பாகிஸ்தானில் இருக்கின்ற இந்த இப்ப இருக்கின்ற ஜெனரல்ஸ் இல்லை என்றால் அந்த ஏர் மார்ஷல்ஸ் யாராச்சும் ஏர் சீஃப் மார்ஷலோ அதை தாண்டி இருக்கின்ற நபர்களோ வந்து இவர்கள் ரிட்டையர் ஆன பிறகு இல்லை என்றால் CIA மூலியமாக தகவல் எடுத்து அதன் பிறகுதான் நமக்கு வரும் என்று நான் கருதுகிறேன். ஆனால் என்னை பொறுத்தவரை மிக மிக முக்கியமாக துல்லியமாக நிறைய டெஸ்டிங் வந்து china பண்ணியிருக்கிறதாகத்தான் என்னுடைய எனக்கு தெரிஞ்ச ஸ்ட்ராட்டஜிக் இன்ஃபர்மேஷன் வந்து இதாகத்தான் இருக்கிறது.
ம் ம்
நிச்சயமாக இது ஏதோ நடந்திருக்கிறது. அப்ப இது வந்து நமக்கு நம்மளுடைய செக்யூரிட்டிக்கு இது வந்து குந்தகமாகத்தான் இருக்கும்.
ம்
ஏனென்றால் நம்ம இப்போ வந்து ஒரு மவுண்டன் டிவிஷன் வந்து அந்த பக்கம் நின்று கொண்டிருக்கிறது, china வுக்கு ஃபேஸ் டு ஃபேஸ் நின்று கொண்டிருக்கிறது. அப்ப அந்த மவுண்டன் டிவிஷன் இருக்கின்ற ஒரு இடத்துல வந்து நம்ம இதே ஒரு ட்ரூப்ஸையோ, இதே வந்து வெப்பன் சிஸ்டம் வந்து நம்ம டிப்ளாய் பண்ணோம்னா, அதனுடைய எஃபெக்டிவ்னஸ் வந்து நிச்சயமாக நாம நினைத்த அளவுக்கு இருக்காது என்று நான் கருதுகிறேன்.
ம், ம். கண்டிப்பா ரொம்ப நுட்பமான ஒரு ஆபத்தை எச்சரிக்கையே சொல்லியிருக்கீங்க. ஏன்னா அமெரிக்கா தலையிடுறது அப்படிங்கிறதே ஒரு ஆபத்து. பொதுவாகவே உலகின் எல்லா நாடுகளையும் தன்னுடைய பப்பட்டா, ஒரு பொம்மையா, கைப்பாவையா வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது அமெரிக்காவினுடைய விருப்பம். அது ட்ரம்ப்னு இல்லை, பொதுவாகவே அமெரிக்காவினுடைய கேரக்டரா இருக்கு.
ஆமா.
அந்த ஜியோ பாலிட்டிக்ஸ்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இது குறித்து நிறைய ஃப்ரண்ட் லைன்ல இருந்து நிறைய எழுதியிருக்கீங்க, நீங்க பேசியிருக்கீங்க, நம்ம சேனலுக்கே நிறைய நேர்காணல் வேர்ல்டு பாலிடிக்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஆனா சீனா இன்னைக்கு அமெரிக்காவுக்கு இணையான ஒரு சூப்பர் பவர் நான் தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வளர்ந்துட்டு வர்றாங்க, தொழில்நுட்ப ரீதியாகவும் சரி, இராணுவ ரீதியாகவும் சரி. அந்த விதத்துல ஆசிய பிராந்தியத்துல நம்ம தான் அவங்களுக்கு ஒரு பெரிய போட்டி, மற்றவங்களெல்லாம் ஈஸியாக அடக்கிடலாம். ஸோ இப்போ இந்த போர் மூலமா அவன் வேற எதுவும் செக் பண்ணிக்கிட்டானா அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கு. சைலண்டா வேற இருக்கிறான். அப்ப அமெரிக்கா மத்தியஸ்தம் பண்ணிட்டேன்னு சொல்லிச்சு, சீனா எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நமக்கு சந்தேகமா இருக்கு.
ஆமா. ஆமா.
நீங்க நம்முடைய கடந்த நேர்காணலே சொன்னீங்க, 57 நாடு கத்தாரில் கையெழுத்து போட்டிருக்கிறான், இதெல்லாம் நீங்க கவனிக்காம இருக்கக்கூடாது, அந்த மாதிரி போன்ற பல்வேறு விஷயங்கள் இருக்கு. நமக்கு அமெரிக்காவும் முழு சப்போர்ட்டா, சீனாவும் முழு சப்போர்ட்டா, மத்திய கிழக்கு நாடுகளும் சப்போர்ட்டான்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட யாரும் நமக்கு நேரடியா சப்போர்ட்டுன்னு சொல்லலை. ஆனா ஒண்ணுமே இல்லாத சின்ன நாடான பாகிஸ்தானுக்கு ஏதோ ஒரு அடிப்படையில சப்போர்ட் இருக்குங்கிற அந்த ஆபத்தையும் நீங்க வெளிப்படுத்துனீங்க.
ஆமா.
கடந்த நேர்காணலையும் சொன்னீங்க, இப்பயும் நிறைய ஆதாரங்களோட வெளிப்படுத்துனீங்க. பார்ப்போம் இந்த விவகாரம் அடுத்த கட்டம் எப்படி போகும் அப்படிங்கிறத ஜியோ பாலிட்டிக்ஸாகவும் வேர்ல்டு பாலிட்டிக்ஸாகவும் இந்தியன் பாலிட்டிக்ஸாகவும் ரொம்ப நுட்பமா பிஜேபி பாலிட்டிக்ஸாகவும் இதை அணுகி நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதை நீங்க எல்லா கோணங்கள்ல இருந்து ரொம்ப விரிவா நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு அந்த விஷயத்தை எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.